ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam யூடியூப் சேனல் ஈரோடு சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் நெல்லையப்பர் கோயில், திருநெல்வேலி. ஈரோட்டிலிருந்து திரு ரயில் திருநெல்வேலிக்கு இருக்குது. அதில் நாங்கள் போயிட்டோம். போய் திருநெல்வேலி ஜங்ஷனில் இறங்கிட்டோம். மிக பிரம்மாண்டமான முறையில் நல்லா அமைக்கப்பட்டிருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடக்கிற தூரத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குதுங்க. நேராக ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், மிக நவீன முறையில் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த விடியகால நேரத்துலையும் பாருங்கள், எவ்வளவு ஜொலிப்பாக இருக்குது. மக்கள் கூட்டம் இருக்குது. எல்லாருமே பஸ்ஸுக்காக காத்திருக்காங்க. நாங்கள் நெல்லையப்பருக்கு கோயிலுக்கு போக வேண்டிய டவுன் பஸ் வந்தது. அதில் ஏறி உட்கார்ந்தோம். எங்களுக்கு நெல்லையப்பர் கோயிலுக்கு வெறும் 7 ரூபாய் தான் வாங்குறாங்க. திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு டு நெல்லையப்பர் கோயில் 7 ரூபாய். அரசு பஸ்ஸில் போயிட்டோம். போய் இறங்கணும். பாருங்கள், கோயில் வந்துருச்சு. கோயில் வந்து இந்த விடியகால அதிகாலை நேரத்தில் எவ்வளோ அழகாக ஜொலிக்குது. கோயிலுக்கு உள்ளே நுழையிற நுழைவு வாயிலில் இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா மர வேலைப்பாட்டில் அவ்வளவு சிற்பங்கள் நல்லா செதுக்கி வச்சுருக்காங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் வந்து உலகத்திலேயே அதிக சிற்பக்கலை வாய்ந்த ஒரு கோயில்னு சொல்லலாம். உள்ளே வீடியோ அனுமதி இல்லை, இருந்தாலும் நான் வாசல் வரைக்கும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போய் பார்த்ததில் நானே பிரமிச்சு போயிட்டேன். ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு அழகான சவுண்டு வர்ற மாதிரி ஒரு இசை, 7 ஸ்வரங்களும் வர்ற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அதை தட்டி பார்த்தோம்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு இசை வருது. அதுதான் இந்த கோயிலத்தோட சிறப்பு. நான் உள்ள பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு சுவாமி கும்பிட்டேன். நல்ல அந்த விடியகால நேரத்துலையும் அந்த சிவபக்தர்கள் அந்த சிவகோஷங்களை எழுப்பிக்கிட்டு போகிறது வந்து மெய்சிலிர்க்க வச்சது எனக்கு. பாருங்கள், தூண்கள்லாம் எவ்வளோ வருஷ வரிசையாக அடுக்கப்பட்டு அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சிற்பங்கள் அமைந்திருக்கிறக்கூடிய இடம்தான் இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோயில். சிவன் மூலவருங்க. கோயில் கோபுரம் நாங்கள் வெளியில் வர்ற நேரத்தில் நல்லா விடிஞ்சிருச்சு. பாருங்கள், வெளிச்சத்தில் எடுக்கப்பட்ட காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. திருநெல்வேலிக்கு கண்டிப்பாக அவசியம் போனீங்கன்னா இந்த நெல்லையப்பர் கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு திருநெல்வேலியில் பிரசித்தி பெற்ற இருட்டுக்கடை அல்வா, அதனுடைய பிரான்ச் பக்கத்தாப்புலே இருக்குது. அங்கே பாருங்கள், தேர் நிறுத்தி இருக்குது. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.